நாம் கோவிலுக்கு சென்று சாமியை கும்பிடுகிறோம். அப்போது மனதிலிருக்கும் ஒரு வேண்டுதலை அன்புடன் சொல்லுகிறோம். ஆனால் அந்த வேண்டுதல் நிறைவேறுமா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? இன்று நாம் இதைப் பற்றிய ஏழு ஆன்மீக அறிகுறிகளைப் பார்க்கலாம். ஒன்று, சாமியின் முகத்தில் அமைதி காணப்படும். கடவுளின் திருவுருவத்தை பார்க்கும்போது உங்கள் மனதிற்கு ஒரு அமைதி ஏற்படுகிறது என்றால் அது ஒரு நல்ல அறிகுறி. இரண்டு, அர்ச்சகர் தானாகவே உங்கள் பெயர் கேட்பது. அர்ச்சகர் தாமாகவே உங்கள் பெயர் கேட்டு அர்ச்சனை செய்ய முனைவார்கள் என்றால் அது கடவுள் உங்களை ஏற்றுக்கொண்டார் என்பதற்கான சின்னம். மூன்று, அர்ச்சனை பின் பூ விழுவது. அர்ச்சனை முடிந்ததும் பூ அல்லது விசேஷப் பொருள் உங்கள் மீது விழுகிறது என்றால் அது ஒரு ஆசீர்வாதம் என்று கருதப்படுகிறது. நான்கு, உங்கள் வேதனை மறையுவது. கோவிலில் இருக்கும்போது உங்கள் மனவேதனை தானாக மறையக்கூடிய அளவிற்கு அமைதி ஏற்படுமானால் கடவுளின் கிருபை உங்களை எட்டியுள்ளது. ஐந்து, கண்ணீர் தானாக வருவது. எதுவும் நினைக்காமலே ஆனந்த கண்ணீர் வரும்போது அதுவே உண்மையான ஆன்மீக அனுபவம். ஆறு, சாமிக்கு அருகில் ஒரு அதிர்ச்சி போன்ற உணர்வு. திருப்பதியில் லட்டு வாங்கும்போது ஒரு திடீர் சந்தோஷம் வரும் போல சில கோவில்களில் அந்த வாய்ப்பு அனுபவிக்கலாம். ஏழு, மனதில் உற்சாகமும் நம்பிக்கையும் தோன்றுவது. வேண்டுதல் வைத்த பிறகு ஒரு நம்பிக்கை தோன்றினால் இது நிச்சயமாக நடக்கும், அப்போது கடவுளின் பதில் வந்துவிட்டது என்று கொள்ளலாம். இந்த அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையிலும் தோன்றியிருக்கிறதா? கீழே கமெண்டில் எழுதுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.